Hi friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரவணா ஸ்டோர்ஸில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் என்னென்ன வந்து வச்சுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ட்ரன்ஸில் நுழைஞ்சதுமே அந்த ஜுவல் ஷாப் இருந்துச்சு. அதுக்கடுத்து உள்ளே போகும்போது பேக்கை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் போனோம். நாங்கள் சண்டே போனனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த ஸ்டோருக்கு போயிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே போய் என்ன வாங்குனீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். குவாலிட்டியெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போனோம். ஃபஸ்ட்டு அங்கே வந்து சாரீஸாக வச்சுருந்தாங்க டிஸ்பிளே ஃபுல்லாக. அப்புறம் வந்து இந்த ஒட்டியானோலாம் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குல்ல, அதெல்லாம் வச்சுருந்தாங்க, நிறையா இருந்துச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே சாரீ செக்ஷன் தாங்க. சாரீஸ் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த ரெடிமேட் ப்ளவுஸு, ஆரி ஒர்க் ப்ளவுசஸ்ஸு அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. இதில் ஃபுல்லாக என்னென்னா, அப்புறம் வந்து சாரீஸ் மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீனு, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரீனு, அப்புறம் வந்து பில்லோ, அப்புறம் இந்த பெட்ஷீட்டு, பெட் கவரு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த சாரீ செக்ஷன்ஸ் தான். சாரீஸ் எல்லாமே ஒரு ப்ரைஸ்லாம் நார்மலாக தான் இருந்துச்சு. ஃபேன்சி சாரீஸு, அப்புறம் வந்து இந்த ஜார்ஜெட்லாம் 350 ரூபாலேருந்தே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த சிந்தட்டிக் சாரீஸு, இந்த மாதிரி எல்லா சாரீஸுமே ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ரொம்ப அதிகம்லாம் சொல்ல முடியாது. இந்த ஸ்க்ரீனுமே அப்படி தான். அப்புறம் வந்து பாய், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த காட்டன் சாரீஸு, சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. போனீங்கன்னா இப்போ வந்து ஆடி ஆஃபர் வேறு போட்டிருக்காங்க. நல்லா பார்த்து எடுத்துகிட்டு வரலாம். ஒரே கடையிலே எல்லாமே வாங்கிடலாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து காட்டன் சாரீஸு, அப்புறம் வந்து இந்த சிந்தட்டிக் காட்டன் சாரீஸு எல்லாமே நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எதை பார்க்குறனே தெரியலை, அவ்வளோ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கே. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. போனீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக கூட பார்க்கலாம், அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. சாரீஸ் மட்டுமே அந்த ஒரு ஃப்ளோர் மட்டுமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற சாரீஸ் தான். இது போக அந்த பட்டு சாரீஸ், இந்த கல்யாணத்துக்குலாம் எடுப்பாங்கள்ல, அந்த இதுவும் இருந்துச்சு. அது வந்து தனியாக இருந்துச்சு. நிறைய ஒர்க்குடு சாரீஸு இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. நீங்கள் எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு இருந்துச்சு கலெக்ஷன்ஸ்லாம்.
அதுக்கடுத்து செகண்ட் ஃப்ளோர் போனோம். செகண்ட் ஃப்ளோரும் இந்த நான் சொன்னேன்ல அந்த பட்டு சாரீஸ் அந்த கல்யாணத்துக்கு எடுப்பாங்களா அதெல்லாம் இருந்துச்சு. அதுக்கடுத்து ஃபுல்லாக அந்த மேட்டர்னிட்டி வியரு, அப்புறம் வந்து டாப்ஸ் கலெக்ஷன்ஸு இதெல்லாம் செகண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. ரெடிமேடாக இருக்கும். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த மீஷோலலாம் பார்த்துருப்பீங்க இந்த ட்ரெஸ்லாம், அந்த கலெக்ஷன்லாம் இங்கே இருந்துச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்க்கும்போது. அதுக்கடுத்து அந்த ஃப்ளோர்லேயே இந்த குட்டீஸ்க்கு தேவையான அந்த திங்ஸு, விளாட்டு ஜாமான் எல்லாமே நிறைய இருந்துச்சு. எதை பார்க்குறேனே தெரியலைங்க, எங்களால் அவ்வளோவா பார்க்கவும் முடியலை. அதனால் சும்மா ஓரலாக அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம் வீடியோ. நிறைய திங்ஸ் இருந்துச்சு விளாட்டு ஜாமான்லாம். ஒவ்வொன்றா நீங்கள் போனீங்கன்னா பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து குட்டீஸுக்கே அவ்வளோ திங்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த ஃப்ளோர்லேயே இந்த இதெல்லாம் இருந்துச்சு, இந்த பேக்கு, அப்புறம் வந்து இந்த சைக்கிளு, காரு, நிறைய திங்ஸ் இருந்துச்சு. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி திங்ஸ்லாம் எங்கேயுமே பார்த்துருக்கவே முடியாது. எல்லா விளாட்டு ஜாமானில் எல்லா இதுவுமே எல்லா திங்ஸுமே இதில் இருந்துச்சு. 5 ரூபாலேருந்து 500 ரூபா வரைக்கும் எல்லாமே ரேட்டும் ஃப்ளெக்சிபிளாக தான் இருந்துச்சு வாங்குகிற மாதிரி. அப்படியே பார்த்துட்டே போனோம். இந்த குட்டி குட்டி கார்ஸு இதெல்லாம் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸும் நல்லா இருந்துச்சு. நாங்களும் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். இந்த எழுதுவோம்ல ஸ்லைட்டு அந்த மாதிரி, அது வந்து இந்த இதில் இருந்துச்சு, டெலிட் பண்ணிக்கலாம் அந்த ஆப்ஷன் மாதிரி, இந்த மொபைல் மாதிரியே இருந்துச்சு. அந்த மாதிரி வாங்கினோம். அதுவும் நல்லா இருந்துச்சு. குவாலிட்டியெல்லாம் எல்லாமே செக் பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க குவாலிட்டியெல்லாம். நீங்கள் இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எடுத்து அவங்களே ஓப்பன் பண்ணி எல்லாமே செக் பண்ணிவிட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பிடிக்கலனாலுமே ரிட்டன் பண்ணிக்கலாம் 7 டேஸ்க்குள்ளே. அதுக்கடுத்து அடுத்த ஃப்ளோரில் போனோன்னா அந்த ஹோம் அப்ளையன்சஸ்ஸு, இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, மிக்ஸி எல்லாமே எல்லா ஐட்டம்ஸும் இருந்துச்சு. நம்ம ஹோம் அப்ளையன்சஸ்னால் என்ன இருக்குமோ எல்லாமே இருந்துச்சு. அதுக்கடுத்து கிட்ஸ் கலெக்ஷன் போனோன்னா கோட் மாடல்லேருந்து நார்மல் வியர்லேருந்து பார்ட்டி வியர் எல்லா கலெக்ஷன்ஸும் கிட்ஸுக்கு இருந்துச்சு. ஒரே இடத்துல எடுத்துக்கலாம் நீங்கள். அப்புறம் ஆஃபரும் நிறையா போட்டிருந்தாங்க. பனியனு இந்த மாதிரிலாம் 100 ருபீஸ்க்கெலாம் இருந்துச்சு. பனியன்லாம் 100 ருபீஸ்க்கு கீழேயே இருந்துச்சு. இந்த மாதிரி கிட்ஸ் கலெக்ஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு கலெக்ஷன்ஸுமே.
நீங்கள் போனீங்கன்னா நல்லா பார்த்து எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கடுத்து இந்த இதெல்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இந்த ஷர்ட்ஸ்லாம் ஆஃபர் ப்ரைஸில் இப்போ 1000 ருபீஸ்னால் வெறும் 600 தான் ஆஃபர். 400 ருபீஸ் ஆஃபர்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. 600க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. அதுக்கடுத்த ஃப்ளோரில் வந்து இந்த டைனிங் டேபிள்லேருந்து பீரோ, அப்புறம் வந்து இந்த சீர்வரிசையெல்லாம் வைப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் இங்கே வாங்கலாம் அழகாக. இந்த சோஃபா செட்லாம் ரொம்ப பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு சோஃபா செட்லாம். நல்லா அவ்வளோ சாஃப்டாக. ப்ரைஸ் கேட்டோம், ப்ரைஸுமே இந்த 43,000லேருந்து இருந்துச்சு. மேரேஜுக்கு சீர் கொடுக்குறதுக்கெலாம் நீங்கள் அங்கங்கே அலைய தேவையில்லை, எல்லாமே ஒரே ஷாப்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் சரவணா ஸ்டோர்ஸ் போயிருக்கீங்கன்னா என்ன வாங்குனீங்கன்னு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நாங்கள் என்ன வாங்கினோன்னா பில்லோ தான் வாங்கியிருந்தோம். நல்லா இருந்துச்சு பில்லோ. வாங்கிட்டு ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் ஓரளவு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye bye.